ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு, அத்தியாயம் ஏழு, கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்று. ஸ்வர்ணம் யதா கிராவசு ஹேமகார க்ஷேத்ரே க்ஷேத்ரேஷு யோகைஸ்தத் அபிஜ்ஞ ஆப்னுயாத் க்ஷேத்ரேஷு தேகேஷு ததாத்மயோகைர் அத்யாத்மவித் பிரம்ம கதிம் லபேத. Word by word meaning. ஸ்வர்ணம் தங்கம், யதா எப்படி, கிராவசு உலோகக் கற்களில், ஹேமகார தங்க நிபுணர்கள், க்ஷேத்ரே க்ஷேத்ரேஷு தங்க சுரங்கங்களில், யோகை பல்வேறு முறைகளால், தத் அபிக்ஞ தங்கம் இருக்கும் இடத்தை ஐந்தறியக்கூடிய ஒரு நிபுணர், ஆப்னுயாத் மிக சுலபமாக அடைகிறார், க்ஷேத்ரேஷு பொருள் வளமுள்ள நிலத்தில், தேகேஷு மனித உடல்களும் இதர எண்பத்தி நான்கு லட்சம் வகையான வெவ்வேறு ரூபங்களும், ததா அவ்வாறே, ஆத்மயோகை ஆன்மீக முறைகளினால், அத்தியாத்ம வித் ஜடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் உள்ள வேறுபாட்டை ஆராய்ந்தறிவதில் நிபுணர்கள், பிரம்மகதிம் ஆன்மீக வாழ்வில் பூரணத்துவத்தை, லபேத அடைய முடிகிறது. டிரான்ஸ்லேஷன். திறமையுள்ள ஒரு பூகோள சாஸ்திரியால் தங்கம் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து வெவ்வேறு முறைகளினால் தங்க சுரங்கத்திலிருந்து தங்கத்தை எடுக்க முடிகிறது. அதுபோலவே எப்படி உடலுக்குள் ஆன்மீக பொறி இருக்கிறது என்பதை ஆன்மீகத்தில் முன்னேறிய ஒருவனால் அறிய முடிகிறது. இவ்வாறாக ஆத்ம ஞானத்தை விருத்தி செய்து கொள்வதன் மூலம் ஆன்மீக வாழ்வின் பூரணத்துவத்தை அவனால் அடைய முடிகிறது. ஆனால் எப்படி திறமையற்ற ஒருவனால் தங்கம் இருக்கும் இடத்தை அறிய முடியாதோ, அப்படியே ஆத்ம ஞானத்தை வளர்த்து கொள்ளாத ஒரு மூடனால் எப்படி ஆன்மீக ஆத்மாவானது உடலுக்குள் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியாது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஆன்மீக அறிவை பற்றிய ஒரு மிகச்சிறந்த உதாரணம் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. பெயரளவேயான ஞானிகள், தத்துவவாதிகள், விஞ்ஞானிகள் முதலான அறிவற்ற மூடர்கள் ஆன்மீக அறிவு இல்லாதவர்கள் என்பதால் அவர்களால் உடலுக்குள் ஆத்மா இருப்பதை புரிந்து கொள்ள முடியாது.
தத் விக்ஞார்த்தம் ச குரும் ஏவாபிகச்சேத் என்று வேதங்கள் கட்டளையிடுகிறது. அதாவது ஆன்மீக அறிவை பெற ஒருவன் உண்மையான ஒரு ஆன்மீக குருவை அணுக வேண்டும். ஒருவன் பூகோள சாஸ்திரத்தில் பயிற்சி பெற்றிருந்தாலொழிய அவனால் கல்லுக்குள் உள்ள தங்கத்தை கண்டுபிடிக்க முடியாது. அதுபோலவே ஆன்மீக குருவினால் பயிற்சி அளிக்கப்பட்டாலொழிய ஒருவனால் ஜடமென்றால் என்ன, ஆன்மீகமென்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியாது. இங்கு யோகைஸ்தத் அபிக்ஞ என்று கூறப்படுகிறது. அதாவது ஆன்மீக அறிவுடன் தன்னை இணைத்து கொண்ட ஒருவனால் உடலுக்குள் ஆத்மா இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும் என்பதை இது குறிப்பிடுகிறது. ஆனால் ஆன்மீக அறிவை பெறாமல் மிருகத்தனமான தேகாபிமானத்தில் உள்ளவனால் இதை புரிந்து கொள்ளவே முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.